சரி, ஓகே. இப்போ அதிமுக பாஜக கூட்டணியின் குழப்பங்கள் ஒரு பக்கம் தீர்ந்தாலும் கூடுதலா இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லப்படுது இல்ல. இப்ப மெகா கூட்டணின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில விஜய் ஏறக்குறைய அதிமுக பக்கம் வருவதை நிராகரித்து விட்டார். நிறைய நம்மளே பேசியிருக்கிறோம். இப்போ வெறும் அதிமுக பாஜக இன்னும் ஒரு சில கட்சிகளோட மட்டும்தான் இந்த கூட்டணி பயணிக்கும் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கூற்றை, உங்க எதிர்த்தரப்பு சொல்லக்கூடிய கூற்றை எப்படி பாக்குறீங்க?
கேள்வி புரியல சார். விஜய் என்ன சொல்றாரு?
அதிமுக பிஜேபி இவ்வளவுதான் உங்களுக்கு கூட்டணி, இனிமேல் கூட்டணி பெருசா அமையாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன பதில்?
அதுல ஒரு பதிலும் கிடையாது.
ம் ம்
தமிழ்நாட்டில் 63 கட்சிகள்ல வெறும் 2 கட்சி இருந்தா கூட போதும், ஒரு கட்சி இருந்தா கூட போதும்.
ம் ம் ம்
அது அதிமுகவுக்கு அந்த சூத்திரம் என்று சொல்லக்கூடிய ஃபார்முலா பொருந்தாது.
ம்
ஆகவே இன்னைக்கு தமிழ்நாட்டில் 2021க்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அவங்க சாதித்தது என்பதை காட்டிலும் சறுக்கியது அதிகம்.
ம்
இதுவரைக்கும் மோடி எதிர்ப்பு என்று சொன்னாங்க.
ம்
ஆனா டெல்லிக்கு போனா மோடியினுடைய வளர்ப்புகளாக இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் மாநிலத்துக்கு வந்தா தேர்தலுக்கு மட்டும் மோடி எதிர்ப்பு என்று சொல்லுகிறார்கள்.
ம்
ஆகையினால அவங்களுடைய இரட்டை நிலைப்பாடு இவ்வளவும் பண்ணிட்டு இன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகள் நடக்கிறது என்பதை பட்டியலிட முடியும்.
ம் ம்
அதை மரியாதைக்குரிய மதுக்கூர் ராமலிங்கம் சார், ஏங்க அக்னீஸ்வரர் இப்படிதாங்க பேசுவார்னு சொல்லுவாரு.
ம்
ஆனால் தூய்மை பணியாளர்களுக்கு என்ன தீர்வு கொடுத்திருக்கிறீங்கன்னு கேட்டா கிடையாது. ஆனால் தூய்மை பணியாளர்கள் என்கின்ற பெயரில் மின்வாரிய ஊழியர்களை தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர் பார்த்திருக்கிறார்னா எப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார், அது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அன்புநாதன் செங்குட்டுவன், அது மாதிரி திமுகவை சேர்ந்தவர்கள், இவர்கள் எல்லாத்தையும் பாத்தீங்களா தூய்மை பணியாளர்களை வந்து இது பண்ணிட்டாங்க, நன்றி சொல்ல வந்தாங்கன்னு சொல்லி தூய்மை பணியாளர்கள் இல்லாதவர்களை மின்சார ஊழிய வாரிய சங்கத்து கட்சிக்காரர்களை அழைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் என்றால் இவர்களுடைய ஆட்சியே அப்படித்தான் இருக்கிறது.
ம் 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 சோ கூட்டணியே இல்லாம இவர்களை வீழ்த்துவதற்கான வல்லமை உங்களுக்கு இருக்கு.
இந்த கூட்டணிக்கு உறுதியாக இருக்கிறது.
ரைட்
அது எந்த கூட்டணிக்கு? அதிமுக தலைமையில் இருக்கிற கூட்டணிக்கு.
ரைட்.
மக்களுடைய கூட்டணியே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது.
ம் ம்
அதனாலதான் இவங்க வந்து ஆம்புலன்ஸ் உள்ள விட்டு எல்லா வேலையும் பண்றது ஏத்துக்கிற முடியல.
சரிங்க, அதெல்லாம் சரிங்க. நேத்து ஒரு ஆம்புலன்ஸ் போது அதை தடுத்து நிறுத்தி அடிக்கிறாங்க, அங்க கலாட்டா பண்றாங்க, அது நியாயமான விஷயமா சொல்லுங்க?
அந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் சங்க தலைவர் கொடுக்காத ஒன்ன கொடுத்தேன்னு சொல்லி ஒரு லெட்டர் பேட் தயார் செய்ய சார் முடிச்சுக்கிறேன் சார், நீங்க கேள்வி உள் வாங்கிட்டேன்.
அது தவறுங்க. இல்ல இல்ல,
அப்ப ஆம்புலன்ஸ் கொடுக்காத சங்க மாநில சங்க தலைவர் லெட்டர் பேட் அடிச்சு அவர் கையெழுத்த போட்டு நீங்களா இப்படி செஞ்சீங்களே, அவ்வளவுதான் சார்.
தப்புங்க தப்புங்க, அது யாரும் நியாயப்படுத்தல.
இது போதும் சார், இது போதும் சார், இது போதும்.
இல்ல நேத்து இல்லங்க, உங்களுக்கு போதுங்கிறது முக்கியம் இல்ல.
மக்கள் பார்த்து தான் இருக்காங்க.
ஆம்புலன்ஸ் இருங்க அக்னீஸ்வரன், ஆம்புலன்ஸ் போகுது, அங்க ஒரு 8 மாத கர்ப்பிணி உள்ள வந்து நர்ஸா இருக்கிறாங்க.
அதையும்
ஒருத்தரை காப்பாற்ற போகும்போது ஒரு எதிர்க்கட்சி தலைவனுடைய வார்த்தைகள் வந்து கட்சி தொண்டர்களை ஆவேசப்படுத்தி அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அடிக்க தூண்டுது அப்படின்னா அது பொறுப்பில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க.
அடிச்சவர்களை திமுக காரர்களாக இருந்தால் என்ன சொல்லுவீங்க?
யார் அடிச்சாங்கிற விஷயம் வரைக்கும் வந்துருச்சுங்க.
உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்க எல்லாம் கட்டுக்கதை தானே பண்றீங்க. சார், காவல்துறை அனுமதி கொடுத்தது யார் சார்?
யார சொல்றீங்க? இருங்க, யார சொல்றீங்க? என்னைய சொல்றீங்களா?
அனுமதி கொடுத்தது யார் சார்?
இல்ல இருங்க, யார சொல்றீங்க
சார், திமுகவினுடைய நாடகமே இதுதான்.
சார்? அங்க
ரைட்டா? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார். நான் தப்பு பேசணும்னா அவர் மதுக்கூர் சார் இது ரிப்ளை பண்ண போறாரு. நான் கேட்கிறேன், அந்த காவல்துறை அனுமதியோட தானே நடத்துறாங்க. மாற்று வழித்தடத்தை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும்ன்றது யார் சார்? இது காவல்துறையுடைய பணி தானே சார்.
எப்படி ஆம்புலன்ஸுக்கு மாற்று வழி தேடி தரணுமா?
அப்ப நீங்க என்ன? ஆமா
ஆம்புலன்ஸுக்கு மாற்று வழி தேடணுமா சொல்லுங்க.
சரி சார், கரெக்ட் சார்.
சரி, ஓகே. நான்
நீங்க கேட்ட கேள்வி கரெக்ட். அதுக்கு மௌனம் தான் சாட்சின்றதை மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க, கண்டிப்பா புரிஞ்சுக்கிடுவாங்க.
மக்கள் புரிஞ்சுப்பாங்க. நான் நியாயமா தான் கேட்கிறேன். இல்ல நீங்க இதுல வந்து அதிமுக இல்ல இருங்க அக்னீஸ்வரன், அதிமுகவோ திமுகவோ யாரு வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு இடையூறு நடந்ததுன்னா அது தவறு, சரியா?
நோ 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 நோ, கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. நோ நோ சார், சார் யாரு வேணாலும் இருக்கட்டும், ஆனா அது இல்ல. நான் கேக்குறேன், காவல்துறை அனுமதியோட தானே அங்க ஒரு கூட்டம் நடத்துது
ம் ம்
அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்னா இங்க நடக்குது.
சரி, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேங்க. சரிங்க, உங்க அரசியல் இது வேண்டாங்க. ஒரு ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அடிக்கிறது நியாயமா, சரியானதா தவறானதா? அது மட்டும் சொல்லுங்க.
அது நீங்க அண்ணன் கேளுங்க, அவர் அண்ணன் கேளுங்க, எனக்கு தெரியாது அது, எனக்கு அது தெரியாது.
நீங்க சொல்ல மாட்டீங்க. ரைட், பா, உங்களுக்கு தெரியல. நன்றி, புரிதலுக்கு நன்றி.
30 முறை ஆம்புலன்ஸ் அனுப்புறது நியாயமா தப்பா?
திரு திரு அது நீங்க அரசியல் ரீதியா விமர்சனம் வைங்க அக்னீஸ்வரன்.
அதேதான் அந்த பதில் தான் இது வரும்.
நான் எந்த தளத்துல நின்று அந்த கேள்வியை முன்வைக்கிறேன்னு புரிஞ்சுக்கங்க.
இருக்கு. Right, right.
right.